அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது அற்புதமான ஒரு ரகசியமான பதிவு. எப்பயுமே வாழ்க்கையில் ஜோதிடம் என்பது ரகசியம்தான். ஜோதிடம் பார்க்க வர்றவங்க வந்து அவங்க ஜாதகம் அவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் அவங்க கையில் இருக்கிற ஜாதகத்தோடைய ரகசியத்தை ஜோதிடர் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. உன்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், நீ நல்லா இருப்பியா, நல்லா இருக்க மாட்டியா, நீ என்ன கஷ்டப்படுவ அப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் யார்? ஜோதிடர் தான். அப்போ உங்களிடம் இருக்கின்ற ஒரு பொருளை வைத்து இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு பலன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வித்தை தான் ஜோதிடம். அப்போ இதை வந்து ஏன் எல்லாரும் எல்லாரும் நே இன்னைக்கு கூட கேட்குறாங்க, கிளாஸ் எடுக்கீங்களா அப்படின்னு. அதாவது வந்து யார் வந்து ஜோதிடம் படிக்கணும்? எல்லாருமே ஜோதிடம் படித்தாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது வந்து ருசிக்காது ருசிக்காது. எப்பயுமே நம்ம வந்து இன்னொருத்தர் ஆக்கி போடுவதை சாப்பிடுவராக இருந்தால் ரொம்ப நல்லது. நானே செல்ஃப் குக்கிங் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அது வேணால் வந்து யாரையும் நான் நாடி போய் இருக்கலை, எனக்கு நானே வந்து நான் வழிகாட்டியாக இருந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களிடம் இரு சில இருக்கிற கர்மாக்கள் வந்து வெளியே போகாது. என் வீட்டுக்கு போய் நானே கூட்டி வச்சுக்கிடுவேன், என் வீட்டுக்குள்ளே நானே போர் போட்டுக்கிடுவேன், என் வீட்டுக்குள்ளே நானே தண்ணி பிடிச்சிக்கிடுவேன், என் வீட்டுக்குள்ளே எல்லாமே I am a self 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 அப்படின்னு போகும்போது அது சுயநலமாக மாறிவிடும். அப்போ விவசாயி வந்து நெல் விளைவிக்கிறாங்க, அவர்கள் எங்கே விளைவிக்கிறது நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆதிபத்தியத்திற்கும் ஒரு நபரை வந்து பிரபஞ்சம் வந்து நியமித்திருக்கிறது. அந்த நபர்களிடம் போய்த்தான் நாம் வந்து என்ன சொன்னாலும் நம்மளுடைய கர்மாவை சரி பண்ணுவதற்கு இறைவன் கொடுத்திருக்கிறது. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. இதுக்காக ஜோதிடம் வந்து தெரிந்து வைத்து கொள்ளுங்கள், வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஜோதிடத்தை வைத்து நீங்களே வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆதிபத்தியத்தை வந்து ஜெயிக்க முடியாது. அதற்கு அமைப்பு வேணும். அந்த அமைப்பு இருந்தால் தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. நீங்கள் வருஷம் பூரா டவுட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா இங்கே ஒருத்தர்ட்ட அனுப்புகிறீங்க, அங்கே ஒருத்தர்ட்ட அனுப்புகிறீங்க, அங்கே ஒருத்தர்ட்ட அனுப்புகிறீங்க, எல்லாத்துட்டையும் அனுப்பி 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 என்ன சொன்னான்னா அவர் என்ன சொல்கிறார், இவர் சொன்னார், நீங்கள் எல்லாம் கேதர் பண்ணிட்டு கடைசியில் வந்து உங்களை நீங்களே வந்து நாம் யார் என்பதை தெரியாமல் போய்விடுகிறீர்கள். இப்படி ஒரு அமைப்பில் நிறைய பேர் இருக்காங்க. ஜோதிடத்தில் சொல்லப்படாத ஒரு ரகசியம் இருக்குது.
அதாவது வந்து ஆணுக்கு ஒன்று மூணு பாதங்கள் வந்து லக்கண புள்ளியாக விழுகணும், பெண்ணுக்கு ரெண்டு நாலு லக்கண புள்ளியாக விழுகணும். இப்படி வந்து அரைவ் பண்ண தெரியணும். அதான் உங்களுடைய பிறந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இல்லை அப்படின்னீங்கன்னா அது இல்லைன்னா நீங்கள் இல்லைன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, அதை ஒன்றும் பண்ணவே முடியாது. அப்போ நீ உங்களுடைய லக்கண புள்ளி புள்ளி என்பது ஒன்று, லக்கண புள்ளி என்பது ஒன்று. லக்கணம் வந்து லக்கணம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அது ஒன்று. அதற்கு முன்னாடி நிற்கும் இல்லையா, முன்னாடி இருக்கிற பாதம் வந்து நூற்றி எட்டு. நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு நூற்றி எட்டாவது பாதமாக வருகின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் என்னைக்காச்சும் சிந்தனை பண்ணியிருக்கீங்களா? அது தோணாது. அப்போ அந்த நூற்றி எட்டாவது பாதத்தில் ஒரு பெரிய ரகசியம் அடங்கி கிடக்கிறது. சார் என்ன சார், ஏதாவது ஒரே நட்சத்திரத்தில் நா நாலு பாதம் இருக்குது சார், அதில் எனக்கு ஏதாவது ஒன்று தானே இருக்கும், ஒரே நட்சத்திரமாக தானே வரும் அப்படிம்பீங்க. அது ஒரே நட்சத்திரமாக தான் வரும், வராதுன்னெலாம் சொல்லலை. ஆனால் அம்சத்தில் வந்து அந்த கட்டம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நவாம்ச கட்டத்தில் வேறு கட்டமாக வரும், வேறு கட்டமாக வரும். லக்னாதிபதி வந்து கரெக்டாக குறிக்கப்பட்டிருந்தால் லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு லக்கண லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு, அம்ச லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு பன்னெண்டாவது கட்டமாக வரும். இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணம் மேச லக்கணம் ஒன்றாம் பாதமாக பிறந்திருக்கு. மேச லக்கணத்தில் அசுபதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து லக்கண புள்ளி விழுந்தால் அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அம்சத்துலேயும் மேச லக்கணம் தான் விழுகும். ஆனால் அந்த மேசலக்கணத்தில் வந்து அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒரு ஒருவருக்கு நூற்றி எட்டாவது பாதமாக ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதமாக வரும். அப்புறம் அவர் வந்து என்ன சொன்னார்னா ஜல வீடாக வருவார். அந்த நூற்றி எட்டாவது பாதத்துக்குள்ளே வந்து ஜல வீடாக வருவார். இந்த நூற்றி எட்டாவது பாதத்திற்கு உண்டான மண், அதாவது நெருப்பு நெருப்பு மண், காற்று, தண்ணீர், இந்த நாலு பாதத்துக்குள்ளே வந்து உங்களுடைய ரகசியம் அடங்கியிருக்கு. ரகசியம் அடங்கியிருக்கு. அந்த ரகசியம் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் இதிலிருந்து என்ன தெரிந்து சொல்ல வரீங்க ஐயா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது. அந்த நூற்றி எட்டாவது பாதத்திற்குண்டான கட்டம் இருக்கு இல்லையா, அதற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள்.
ஒன்னஞ்சு அம்சத்தில். இப்போ ஒரு உதாரண ஜோதகத்தோடைய நான் சொல்கிறேன். ஒருத்தர் பூரட்டாதி நட்சத்திரம், ஒருத்தர் வந்து கும்பலக்கணம், கும்பலக்கணத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் வந்து அவருடைய லக்கண புள்ளி விழுந்துருச்சு. அவருக்கு அம்சத்தில் மிதுன லக்கணம் விழுகும். அந்த மிதுன லக்கணம் விழுகும். அவருக்கு அந்த நூ அவருடைய நூற்றி எட்டாவது பாதம் எது? பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். அவருடைய லக்கண புள்ளிக்கு நின்ற காற்று ராசியில் நின்ற இடத்திற்கு மண் ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மண் ராசி என்பது அந்த மிதுன லக்கணத்துக்கு மண் ராசியாக வருவது எது? ரிஷபம், கன்னி, மகரம். இந்த மூணில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அவரை வாழ்க்கையில் வந்து பரு படு பயங்கரமான யோகத்திற்கு கொண்டு வந்து அதில் சாத்தியக்கூறுகளான சாத்தியக்கூறுகளாக கடவுள் நமக்கு அமைக்கணும். சாத்தியக்கூறுகளை கடவுள் அமைக்கணும். அப்போ அதன் மூலமாக அதன் மூலமாக அந்த மண் மண் சார் மண்ணுன்னா என்னது? உழைப்பு. உழைப்பால் இவர்களுக்கு பெரிய யோகம் கிடைச்சிடும். கிரகம் நின்னாலும் நிற்கலைனாலும் உழைப்பால் யோகம் கிடைச்சிடும். உழைப்பால் தான் இவங்க முன்னேற முடியும். அதில் ஒரு கிரகம் அந்த மண் வீட்டில் வந்து ரிஷபத்திலேயோ, ஏன்னா ஒரு ஒரு ஒன்று அஞ்சு ஒம்பது எப்பயுமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ இதில் வந்து என்ன சொன்னால் அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்கள். இது ஒரு பெரிய யோகத்தை தரும். இந்த திசை வந்து ஒரு பெரிய யோகத்தை தரும். அந்த புத்தி யோகத்தை தரும். அந்த அந்தரம் யோகத்தை தரும். அந்த ஓரை வந்து பெரிய யோகத்தை தரும். அந்த கிழமை யோகத்தை தரும். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் லக்கண புள்ளியை கரெக்டாக அரைவ் பண்ண தெரியணும். ஆணுன்னா ஆண் லக்கண புள்ளி விழுகணும் அம்சத்தில், பெண்ணா பெண்ணு லக்கண புள்ளி விழுகணும். இதுதான் ஜோதிடம். ஜோதிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனிதன் இப்போ நம்மளை பிறக்கும்போது நம்ம எப்படி இருந்தோம், அதற்கு பிறகு எப்படி வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய உருவங்களை எப்படி வந்து மாற்றிக்கிட்டோம், ஒரு அழகுபடுத்தி கொள்கிறோம். அதே மாதிரி தான் ஜோதிடம். அப்போ பிறந்த மேனியாகவே நான் இருக்கேன்னுலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. பிறந்த மேனிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இறைவன் கொடுக்கும்போது அப்படி தான் கொடுப்பார். அப்போ நம்ம லக்கணத்திற்கு அம்சத்தில் நம்முடைய லக்கணத்திற்கு பனிரெண்டாம் வீடு நாலாம் வீடு, எட்டாம் வீடு. அப்போ நாலாம் பன்னெண்டு, அதற்கடுத்து என்ன சொன்ன நாலு, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் எட்டாம் வீட்டில் கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகத்தால் உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் வந்து கிடைப்பாரு. அது எந்த கிரகம் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ என்னுடைய லக்கணத்திற்கு என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுன லக்கணம் அம்சத்தில் அந்த லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு கன்னி மகா ரிஷபம். அப்போ ரிஷபம் அப்படின்னு சொல்லி ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா அப்படின்னா புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் கன்னியில் இருக்கிறார். என்னுடைய இந்த கல்வியால் தான் நான் உயர்ந்த நிலைமை. இந்த கல்வி புதன் என்று சொன்னால் ஜோதிடம். இந்த கல்வியால் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து எட்டி பிடிக்க முடியாத ஒரு யோகத்தை வந்து எட்டி பிடிக்க முடியாதுன்னா நம்ம ஒரு கோடீஸ்வரனில் எங்களுடைய வர்க்கத்தில் பிறந்த அனைவரை விடவும் ஒரு அதிகமான வெளிச்சத்தில் உள்ள நபர் நான் ஒரு ஆள் தான். இதற்கு காரணம் அந்த புதன். இன்றும் அந்த புதன் வந்து அற்புதமான சோறு போடுது. அந்த புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் பேரும் புகழையும் பெற்றுத்தரும். பெற்ற குழந்தைகளுக்கு புதன் மூலமாக பெரிய கல்வி. ஏன்னா இந்த உதாரணத்தை வந்து இது எப்படி வந்தது? அப்போ நூற்றி எட்டாவது பாதம் என்பது ஒரு சொக்க தங்கம். அப்போ உங்களுடைய நூற்றி எட்டாவது பாதத்திற்கு உண்டான உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு நூற்றி எட்டாவது பாதம். லக்கண புள்ளி என்பது ஒன்று ஒன்று அதற்கு முன்னாடி உள்ளது வந்து என்ன சொன்னால் நூற்றி எட்டாவது பாத பாத பாதத்து பாதம். அந்த பாதத்திற்கு உண்டான நவாம்ச பஞ்சபூதம் எது? நவாம்ச பஞ்சபூதம் என் என்பது எது அப்படின்னா அந்த பஞ்சபூதத்தில் நெருப்பா நெருப்பு உங்களுக்கு வந்துச்சுன்னா, நெருப்பு வந்தது என்று சொன்னால், அதாவது வந்து ஆணுக்கு வந்து எப்பயுமே எது வரும்னா வந்து ஆண்களுக்கு சரியாக லக்கணம் கழிக்கப்பட்டு கணிக்கப்பட்டிருந்தால் மண்ணும் தண்ணீரும் வரும். மண்ணும் தண்ணீரும் வரும். அப்போ மண்ணும் தண்ணீரும் வரும். மண்ணும் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு, இப்போ ஆண் லக்கணம் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே ஒன்று மூணில் தான் விழுகும். அப்போ ஒன்று மூணில் தான் விழுகும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு ஒன்றாவது லக்கணத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லி வந்தாச்சுன்னா அந்த ஒன்றுக்கு நூற்றி எட்டாவது எதுன்னு பாரு. கண்டிப்பாக மேக்சிமம் எல்லாமே வந்து இரண்டு இது சேர்ந்து இரண்டு இது தான் வரும். ஒரே பஞ்சபூதம், ஒற்றுமையான பஞ்சபூதம் தான் வரும். இப்போ எனக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து பஞ்சபூதத்தில் வந்து லக்கண புள்ளி வந்து காற்றில் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நூற்றி எட்டாவது பாதம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நட்சத்திரத்துடைய ரெண்டாம் பாதமாக இருப்பது ரெண்டு என்பது என்ன சொன்னான்னா ரிஷபத்தில் விழுந்திருக்கு, ரிஷபத்தில் விழுந்திருக்கு. அதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னால் ஒன்றாவதாக இருந்தால், ஆணுக்கு ஒன்றாவதாக இருந்தால், ரெண்டாவதாக அதுக்கு இருபத்தி ஏழு என்பது என்ன சொல்கிறான், அதுக்கு நூற்றி எட்டு என்பது எது வரும்? லக்கண புள்ளி வந்து இப்போ தான் ஒரு அசுபதினு வச்சுக்கிடுங்களேன். அசுபதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் என்னுடைய லக்கண புள்ளி இருக்குன்னா என்னுடைய நூற்றி எட்டாவது பாதம் ரேவதி நாலாம். இப்போ ரேவதி நாலாம் பாதம் என்பது ஜலவிடா பேர். அப்போ ஆணுக்கு எப்பயுமே மண்ணும் தண்ணீரும் வரும். பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னா நெருப்பும் காற்றும் வரும், நெருப்பும் காற்றும் வரும். அப்போ பெண்கள் தான் வீட்டில் வந்து வீட்டில் விளக்கேற்றுறது. நான் ஜலம் என்பது என்ன சொன்னோன்னா குடும்பம். ஜலம் என்பது என்ன சார் காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னிரெண்டில் இதில் வந்து என்ன சொன்னா அவர்கள் கண்டிப்பாக வந்து பெண்ணுக்கு என்ன சொல்லியிருக்கா, கற்புக்கரசி மகாலட்சுமி அப்படிங்கிற ஆதிபத்தியம் வந்ததுக்கு காரணம். ஆணுக்கு என்ன சொல்லியிருக்கான், உழைப்பு. உழைப்பு ரெண்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய உழைப்பு தான். ரெண்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய உழைப்பு. அதற்கடுத்து ஜலவீடு அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன சொல்கிறான்னா, ஜலம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து மோட்சம். அந்த மோட்சத்தில் வந்து என்ன சொன்னாங்க, எந்த வீடு வந்துடும், நெருப்பு வீடாக நெருப்பு வீடாக வந்து பெண்களுக்கு நெருப்பு வீடாக வந்து மேசம் வரும், சிம்மம் வரும், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா தனுசு வரும், அதற்கடுத்து காற்று காமத்திரிகோணம். இந்த உலகத்திற்கு வந்து என்ன சொன்னால் அற்புதமான புத்திரர்களை பெற்றுக் கொடுப்பது யார்? என்னதான் ஆம்பளை உழைச்சாலும் மனை வீடுகள் எல்லாம் இருந்தாலும் அந்த வீட்டிற்கு விளக்கு பொருத்துவதற்கு யார் என்று சொன்னால் பெண்ணுக்குத்தான் உரிமை இருக்கிறது. எவ்வளோ பெரிய பால் காய்ச்சி வந்து இவர் தான் அழகாக வந்து வீடெல்லாம் கட்டியிருப்பார், எல்லாம் கட்டியிருப்பார். கடைசியில் பெண் தான் அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னால் பால் காய்ச்சுவதற்கு தகுதியானவர்கள், விளக்கு பொருத்துவதற்கு தகுதியானவர்கள். அதனால் தான் வந்து என்ன சொன்னான்னா அவர்கள் வந்து நூற்றி எட்டு இந்த ஜோதிட சூத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, அப்படியே ஒரு வணக்கம் சொல்லுங்கள், எல்லாரும் வந்து ஒன்று பார்க்காங்க, வணக்கம் ஆல் ஆஃப் தேர் வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும்.
மடியில் உட்காரப்பா. வணக்கம் சொல்லு எல்லாத்துக்கும். வணக்கம் சொல்லு. சொல்லுதங்க.
என்ன எல்லாரும். அதனால் வந்து இந்த நூற்றி எட்டாவது பாதம் உங்களுடைய லக்கண புள்ளி வந்து நூற்றி எட்டாவது பாதம். பெண்ணுக்கு நெருப்பும் காற்றுமாக வரும், நெருப்பும் காற்றுமாக வரும். ஆணுக்கு வந்து என்ன சொன்னா மண்ணும் தண்ணீருமாக வரும். மண்ணும் தண்ணீருமாக வரும். அப்போ அந்த மண்ணும் தண்ணீருமாக வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஆண் வந்து உழைக்க பிறந்தவன், ஆண் வந்து உழைக்க பிறந்தவன். பெண்ணு வந்து என்ன சொன்னான்னா விளக்க பொருத்தி வந்து என்ன சொன்னான்னா வீட்டை சுத்தமாக வைத்து அவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா சந்ததியை விருத்தி பண்ணக்கூடிய சக்தி. அதனால் எந்த ஒரு மனிதனுக்குமே ஆண்களுக்கு தன்னுடைய லக்கண புள்ளிக்கு ல தன்னுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்த அம்சத்தில் உட்கார்ந்த இடத்திற்கு அந்த பனிரெண்டாவது அந்த பன்னெண்டாவது கட்டத்தில், அதற்கடுத்து நாலாவது கட்டத்தில், எட்டாவது கட்டத்தில் கண்டிப்பாக என்னது இருக்கணும், ஒரு கிரகம் இருக்கணும்.
ஏய் எதையம்மா
அந்த கிரகத்தால் உலகளாவிய யோகத்தை உங்களால் பெற முடியும். இதை நல்லா அப்படியே சிந்தனை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள் தானே. நம்மளுடைய லக்கண புள்ளி கரெக்டாக வந்து கணிக்க தெரியணும். ஆணுக்கு லக்கண புள்ளி கணிக்கும்போது ஒன்று மூணில் வந்து அந்த அந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நட்சத்திரத்தில் இருக்கட்டும், நட்சத்திரத்தில் வந்து ஒன்று மூணாக விழணும். பெண்ணுக்கு வந்து ரெண்டு நாளாக விழும். அப்போ இந்த ரெண்டு நாளாக விழும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இதுதான் லக்கணத்தை வந்து முறையாக குறிக்கிற பழைய சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு விதி.
கூப்பிடுறா.
அப்போ அம்சத்தில் நம்மளுடைய ஆணுக்கு ஆண் லக்கணம் விழுகணும், பெண்ணுக்கு பெண் லக்கணம் விழுகணும், பெண் லக்கணம் விழுகணும். இது முன்னோர்கள் சொல்லி வைத்த விதி.
பாய் சொல்லியாச்சு.
இந்த இந்த விதியை வந்து நம்ம மாற்ற முடியாது. அப்போ மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய அம்ச லக்கணத்தை வந்து கரெக்டாக வந்து கரெக்ட் பண்ணணும். ஆண்னா ஆண் விழுகணும், பெண்ணுன்னா பெண்ணு விழுகணும். இப்போ இருக்கிற அனைவரும் அப்படியாக இப்படியா அதை அவங்க சொல்லிட்டு கிடக்க அவங்க சொல்லிட்டு கிடக்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ நம்ம முன்னோர்கள் சொன்னது தப்பா, முன்னோர்கள் சொன்னது தப்பா, அதைத்தான் நம்ம கேட்கணும். நம்ம வந்து முன்னோர்கள் சொன்னது அடிப்படையில் தான் இன்றைக்கி வரைக்கும் போய்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய லக்கண புள்ளிக்கு, அம்ச லக்கண புள்ளிக்கு பனிரெண்டாவது கட்டம், நாலாவது கட்டம், எட்டாவது கட்டத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டாலும் அந்த கிரகத்தால் உங்களுக்கு பெரிய யோகம் கிடைக்கும். இது சத்தியமான உண்மை. எனக்கு புதன் இருக்கிறதுனால இவ்வளோ தூரத்துக்கு பேச்சு, அறிவு, கல்வி எல்லாருக்கும் இருக்க வேண்டும், எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. ஆனால் கண்டிப்பாக மூணு கட்டத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு கட்டம் இல்லாமலா போக போது. ஒருத்தருக்கு எனக்கு வந்து உழைப்பில் போய் வச்சுட்டான், ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜலத்தில் போய் வச்சுருக்கலாம்.
ஜலத்தில் போய் வச்சுருக்கலாம். அப்போ அவன் வந்து என்ன சொன்னான், நெருப்பு லக்கணமாக விழுந்து அவனுடைய லக்கணாதிபதி லக்கண புள்ளி வந்து நெருப்பு லக்கணமாக விழுந்து அவனுக்கு பன்னெண்டாம் இடம் ஏதோ ஒரு ஜலம் ஆகும். அப்போ அந்த ஜலத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அவன் என்ன செய்வான்னா கண்டிப்பாக அவனுக்கு பண போராட்டம் இருக்காது. ஜலம் என்று சொன்னால் பணம், ஜலம் என்று சொன்னால் பணம். அவன் பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டான். அப்போ அவன் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆறு கடலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இயற்கையான தண்ணீரில் வந்து அவன் அடிக்கடி குளிக்கணும், அடிக்கடி குளிக்கணும். அப்போ அடிக்கடி குளிக்கும்போது அவனுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, பனிரெண்டாம் இடம் என்பது உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய இடம். பனிரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய உங்களுடைய லக்கண புள்ளிக்கு, அம்ச லக்கண புள்ளிக்கு பனிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய இடம். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, ஒருவனுக்கு காற்று லக்கணம் வந்து லக்கண புள்ளியாக விழுந்து விட்டால் அவன் மண். மண் என்று சொன்னால் என்னது? நிலத்தில். நிலத்தில் கொஞ்ச நேரம்னாலும் என்ன சொல்கிறான்னா வெறுங்காலோடு நடக்கணும். கொஞ்ச நாள் என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து தெய்வத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மண்ணில் விளைந்த மண்ணில் விளைஞ்ச பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து அவன் வந்து தானம் பண்ணணும், அந்த தெய்வத்துக்கு கொடுக்கணும். ஜலம் வந்து பன்னிரெண்டு பன்னெண்டாம் இடமாக வந்து விட்டது என்று அம்ச லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் தான் அவன் கடலில் வந்து நீராடுவது, நதி நீராடுவதனால் அவன் யோகமாக வந்துடுவான். மண் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்றான்னா வந்து தெய்வங்களுக்கு மண்ணில் விளைந்த பொருள்களை தானம் பண்ணுவது, மண்ணில் விளைந்த வேக வைக்கப்படாத வாழைப்பழம் அது பூமியிலிருந்து விளைஞ்சதுதான், நிலக்கல்ல பூமியிலிருந்து விளைஞ்சதுதான். இதை இவன் சாப்பிட்டாலே இவன் யோகமானவன் வந்துடும். அதற்கடுத்து இப்போ பெண்களுக்கு வந்து என்ன சொன்னால் நெருப்பு. அப்போ வந்து என்ன சொன்னால் அவருடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே எங்கே விழுகும், ஒன்று ரெண்டா ரெண்டு அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு அப்படின்னா வந்து ரெண்டு ரெண்டு ஒரு பாதத்தின் ரெண்டாம் பாதத்தில் ரெண்டாம் பாதம் நாலாம் பாதம் தான் இவர்களுக்கு வரக்கூடியது நெருப்பு. அப்போ நெருப்பு எது கோயிலுக்கு போய் வந்து வெள்ளியஞ்சி வாங்கி போய் விளக்கு போட்டு வாங்கன்னு சொல்வதற்கு காரணம், ஏன்னா பெண்கள் தான் அதிகமாக போய் விளக்கு போடுவாங்க. அப்போ நெருப்பாக வந்து விட்டால் அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக கோயிலில் போய் விளக்கு போடுவதனால் அவர்கள் பரிமளிப்பார். அந்த நெருப்பு ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் அதன் மூலமாக பெரிய யோகம் வரும். சரி, அதற்கடுத்து காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லி வந்து அவர்களுக்கு ஜலலக்கணம் வந்து லக்கண புள்ளியாக விழுந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய பனிரெண்டாம் இடம் என்பது காற்று விடு. காற்று என்று சொன்னால் மந்திரம். பெண்கள் மந்திரம் சொல்லி வந்து சாமி கும்பிடுவது பெரிய யோகத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். நான் அதனால தான் டெய்லி வந்து என்ன செய்வேன்னா பிள்ளையார் கோவிலுக்கு வந்து ரெண்டு வாழைப்பழம் வாங்கி அந்த பாதத்தில் வந்து, ஏன்னா இயற்கையாக விளைந்தது, அதில் வந்து தீட்டு இருக்காது.
கடையில் வாங்கக்கூடிய ஒரு இனிப்புகளுக்கு கூட தீட்டு உண்டு, வாழைப்பழத்திற்கு தீட்டு கிடையாது. ஏன்னா அது இயற்கையாக விளைவிக்கப்பட்டது, இயற்கையாக கொண்டு வரப்பட்டது. அதில் நாட்டுப்பழம் வாங்குங்க. நாட்டுப்பழம் நாட்டுப்பழங்கிறது என்ன சொல்லலாம்னா வாழைக்காய், நாட்டுத்தார் அப்படிம்பாங்க. நாட்டுத்தார் என்பது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ அதை வைக்க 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 பெரிய யோகம் வந்து கோவில்களில் வைக்க யாராவது வந்து அதை எடுத்துகிட்டு போய் பூசாரி வந்து யாருக்காவது கொடுத்துருவாங்க. அதை அவங்க சாப்பிட நாம் வளர்வோம். அப்போ பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா விளக்கு போடுவதும் மந்திரம் சொல்லுவதும், விளக்கு போடுதல் மந்திரம் சொல்லுதல் அவங்க செய்யும். ஆண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாட்டு வாழைப்பழம் வாழை, அது இயற்கையாக விளைந்த இயற்கையின் கொடை என்று சொல்லக்கூடிய அதை வந்து இறைவனுக்கு தானம் பண்ணணும். அதற்கடுத்து ஜல வீடாக வந்தவர்கள் என்ன செய்யணும்னா தான் ஆறு குளங்களில் வந்து அதிகமாக குளிக்கணும். இறைவனுக்கு ஜல அபிஷேகம் பண்ணணும். ஜலம்னா என்னது? தன் பன்னீர் பன்னீர் இளநீர், பால், தயிர், இதெல்லாம் அபிஷேகம் பண்ணுவதற்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வாழ்க்கையில் பயங்கரமாக வெற்றி பெறு. இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலானதெல்லாம் கிடையாது. ஜோதிடம் படித்தவங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். கொஞ்சம் பேசும்போது சில பேர் கொஞ்சம் அதை நம்ம வந்து கின்ஸ் எடுக்காமல் பேசணும். கின்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, கின்ஸ் எடுக்கலை. இருந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய அம்ச லக்கணம் ஆணுக்கு ஆண் வீடாக தான் வரணும், பெண்ணுக்கு பெண் வீடாக தான் வரணும். அப்போ அந்த பெண் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீடு, ஆண் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீடு. ஆணுக்கு மண்ணும் மண்ணும் தண்ணீரும் வரும், பெண்ணுக்கு நெருப்பும் காற்றும் வரும். இவ்வளோதான். இந்த இடங்களில் இந்த இடங்களில் இந்த பன்னிரெண்டாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை வந்து விடாதீர்கள், பிடித்து கொள்ளுங்கள். பயங்கரமான யோகம் உங்களுக்கு கொடுப்பதற்கு அந்த நூற்றி எட்டாவது பாதம், நூற்றி எட்டாவது பாதத்திற்குண்டான அந்த பஞ்சபூதத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து நவகிரகத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் you will a lucky person. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.